அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது குழந்தை பாக்கியத்தை தரும் மிகவும் சக்தி வாய்ந்த எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. இல்லற வாழ்வை அர்த்தமுடையதாக்குவது குழந்தை செல்வம்தான். ஆனால் ஒரு சிலருக்கோ குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு கிடைக்காமலேயே போகிறது. அந்த குறையை போக்குவதற்கான இந்த சக்கரத்தை வரைந்து மந்திர உச்சாடனம் செய்து வந்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். படத்தில் காட்டியபடி மிகவும் சக்தி வாய்ந்த இந்த எந்திரத்தை தங்கத்தகடு அல்லது வெள்ளித்தகட்டில் வரைந்து கொண்டு அதன் மீது பசு வெண்ணெயை தடவி அந்த வெண்ணெயின் மீது மறுபடியும் எந்திரத்தை கையால் வரைந்து அதன் பிறகு வெள்ளை துணியின் மீது வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து பின்வரும் மந்திரத்தை தினந்தோறும் நூற்றி எட்டு உருவீதம் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். முக்கியமாக தினசரி பூஜை முடிந்ததும் எந்திரத்தின் மீது பூசிய வெண்ணெயை சிறிதளவு கணவன் மனைவி இருவரும் சாப்பிட்டு வர வேண்டும். மந்திரம்: சிவகோண முற்பகுதொரு நாலு சுத்தி நெறி செறி கோண மத்தொடரு மருவுக்கோல் நவகோண முற்படுவதெழு மூவிருட்ச யொரு நாவில் கோண முற்றதுவும் வலயமாய் சிவரா நிறைத்த தலமிகு நாலு மெட்டிணையும் எழிலாய வட்டமொடு சதுரமாய் உவமான மற்ற தனி மூவகை கணுமென் உமை பாதமுற்ற சிறுவரைகளே. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறையினை முறைப்படி செய்து வரும் பெண்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகி மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை அமையும்.